dhanusu rasi அன்பர்கள், உங்களுக்கு மீனத்தில் இருக்க சனி வந்து பார்த்திங்கன்னா நாலாம் பாவம் அர்த்தாஷ்டம சனியாக வந்து உட்கார்ந்துட்டுருக்காரு. அர்த்தாஷ்டம சனியாக உட்கார்ந்துட்டுருக்காரு அப்படின்னும் போது dhanusu rasi அன்பர்கள் அஞ்சு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். என்னென்ன விஷயம் அப்படின்னா, பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அஷ்டமத்து சனியில் ரெண்டரை வருஷத்தில் என்னென்ன கெடுபலன்களை சனி பகவான் செய்வாரோ அதில் பகுதி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அர்த்தாஷ்டம சனியில் செய்வார். அது உண்மை. அப்போ எந்தெந்த விஷயத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னா, நம்ம கை இருப்பு, நீங்கள் கையில் காசு, கேஷ் இன் ஹேண்ட், சேவிங்ஸ் பேங்க்கில் டெபாசிட் பண்ணி வச்சுருக்க, இப்படி ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சுருக்கீங்க, அஞ்சு லட்ச ரூபாய் வச்சுருக்கீங்க, அஞ்சு கோடி ரூபாய் வச்சுருக்கீங்க, எவ்வளவோ அமௌண்ட் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு பகுதியாவது சனி பகவான் ஏதோ ஒரு விதத்தில் செலவு அப்படின்றத ஏற்படுத்துவார். அந்த செலவு ரொம்ப உபயோகமான செலவாக இருக்குமா, விரைய செலவாக இருக்குமா அப்படின்னா விரைய செலவாக இருக்கும். ஸோ கையிருப்பை ஏதோ ஒரு விதத்தில் பிடுங்குவார். முழுசும் பிடுங்க ட்ரை பண்ணுவார், இல்லை பகுதியாவது பிடுங்க ட்ரை பண்ணுவார். அப்போ நம்ம என்ன பண்ணோம், அவர் விடா கொண்டனா பிடுங்க ட்ரை பண்ணுவார், நம்ம கொடா கண்டனா கொடுக்காத மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப சிம்பிளுங்க. ரெண்டாவது விஷயம், குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு பஞ்சாயத்து, நாங்கள் என்னமோ கிணறு தாங்க வெட்டம் போனோம், பூதம் வந்துச்சு அப்படின்ற கதையை பூதம் கிளம்போம், பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அதுவாக கிளம்பி அதுவாக அடங்கும் அப்படின்னு இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. பெருசாக யோசிக்க வேண்டாம். அந்த பிரச்சனை நிவர்த்தி ஆனால் மட்டும்தான் நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்ற எண்ணம் வேண்டாம். மூணாவது விஷயம், தொழில் செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன், சின்ன இவ்வளோண்டு ஒரு எல்லளவு காம்ப்ளிகேஷனாகவும் இருக்கலாம், இல்லைனா வந்து பாருங்கள் ஒரு பெரிய அளவு காம்ப்ளிகேஷனாகவும் இருக்கலாம். எந்த காம்ப்ளிகேஷனாக இருந்தாலும் ரொம்ப சிம்பிளாக ஹேண்டில் பண்ணுறது எப்படி அப்படின்னா இக்னோர் பண்ணிட்டு போகிறது. ஃபேமிலியில் பிரச்சனாலும் இக்னோர் பண்ணிவிடுங்க, வேலை செய்கிற இடத்துல நான் பிரச்சனைனாலும் இக்னோர் பண்ணிவிடுங்க, நீங்கள் பாட்டுன்னு உழைங்க. சனிக்கு அதிகப்படியாக உழைக்கிறவங்கள ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ இடையூறு நம்மளுக்கு ஏற்படுத்தணும் அப்படின்னு அவரும் முடிவு பண்ணாலும் நம்ம உழைச்சிட்டே இருக்கோம்னா இடையூறை ஏற்படுத்தவே மாட்டார். அதுதான் சனியனோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னா நம்ம நம்மளோட நெய்பர்ஸோட நம்மளுக்கு சில பல மனசஞ்சலங்களை ஏற்படுத்துவார். அதுவும் இக்னோர் பண்ணுங்க. எல்லா நெய்பர்ஸ் கூடயும் ஹாய் பாய் ரிலேஷன்ஷிப் மட்டும் வைங்க. ரொம்ப வந்து ஒன்றிக்கும் வேண்டாம், ரொம்ப பகச்சுக்கும் வேண்டாம். அஞ்சாவது விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வேணும். இன் ஜென்ரல் சனி பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு lord of two and three, அதாவது dhanusu rasi அன்பர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அதிபனும் யாரு அப்படின்னா சனி பகவான் தான். அதே மாதிரி இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கு அதிபனும் யாரு அப்படின்னா சனி பகவான் தான். அவன் இப்போ நாலாம் பாவம் போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால, அதாவது மீனத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால என்னென்ன மாதிரி பலன்கள் உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்து சனியினோட பார்வை. சனியினோட பார்வைக்கு பலம் இருக்காமா அப்படின்னா சாலிடாக இருக்குங்க. சனியினோட விசேஷ பார்வை இருக்குது, மூணு ஏழு பத்து. எப்படி குருவோட பார்வை இருக்குது பார்த்தீங்களா, அஞ்சு ஏழு ஒம்பது. பொதுவாக சொல்லுவாங்க குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற பார்வைக்கு பலன் அதிகம் அப்படின்னு. அது உண்மைதான். குருனோட பார்வை, குரு வந்து நல்ல பாவத்தில் உட்காரல அப்படின்னாலும் பார்க்குற பார்வைக்கு எந்த பாவத்தை பார்த்தாலும் அந்த பாவத்துக்கு நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். ஆனால் சனி அப்படியா? சனி அப்படி கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா இவன் அசுபன். இவன் அசுப பாவத்தில் உட்கார்ந்தா அவனோட பார்வையும் அசுபமாக மாறும். இவன் சுப பார்வத்தில் உட்கார்ந்துருந்தான் அப்படின்னா அவனோட பார்வையும் சுபத்தன்மை அப்படின்றது பெறும். அப்போ உங்களுக்கு என்ன பாவத்தில் உட்காந்துட்டு இருக்கா? அவன் வந்து பாருங்க நாலாம் பாவத்தில், அதாவது சுக தாயார் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கான். அப்போ அம்மானால ஏற்படக்கூடிய நல்லது அப்படின்றது கிடைக்காம போயிடும். அம்மாவுக்கு உடல்நல உபாதைகள் அப்படின்றது வரும். என்னோட கம்ஃபர்ட் ஜோன் ஏதோ வித விதத்தில் குறைஞ்சிடுச்சுப்பா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனும் வரும். அதுக்கும் மேலே அவனோட அவன் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து அவன் வந்து ஒன்றாம் பாவத்தை பார்க்குறான், உங்களோட சுயஸ்தானத்தை பார்க்குறான். dhanusu ரொம்ப வந்து பாருங்க ஒரு பர்ஃபெக்ஷனான பர்சனாலிட்டி, சாசா நாலு பேருக்கு நல்லது செய்யக்கூடியவங்க. என்னோட புத்திசாலித்தனம் எனக்கு மட்டும் இல்லை, என்னை சார்ந்தவங்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறந்த ஆசானா இருக்கக்கூடிய dhanusu rasi அன்பர்களுக்கே ஒரு மந்த நிலை அப்படின்றது ஏற்படும். சனி சுயஸ்தானத்தை பார்க்கறதுனால மந்த நிலை அப்படின்றது உடல் அளவுலையும் மந்த நிலை, மனதளவுலையும் மந்த நிலை அப்படின்றது ஏற்படும். dhanusu rasi அன்பர்கள் நீங்களா புரிஞ்சுக்கணும், நமக்கு சனி வந்து நம்மளோட சுயஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒரு மந்த நிலை வருது, நம்ம இதை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை செஞ்சீங்க அப்படின்னா சனி அந்த மந்த நிலையை கொஞ்ச நாள் ஏற்படுத்தும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமைதி ஆயிடுவா அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே அவனோட பார்வை ஆறாம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சனியனோட பார்வை. அப்போ நிறைய dhanusu rasi அன்பர்கள் வந்து பாருங்கள், இந்த ஆயிரம் நாட்கள் ரெண்டு வருஷத்தில் கடனை முழுசும் அடைச்சிடுவீங்க, நோயிலேருந்து மேக்சிமம் வெளியே வந்துடுவீங்க. இதெல்லாம் நம்ம முயற்சி பண்ணணும். இல்லை பெருமளவு ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ணல பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நான் முன்னமே சொன்ன மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்கள சனிக்கு ரொம்ப பிடிக்கும், உழைக்கிறவங்கள சனிக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவோன்னா கடனை ஏற்படுத்துவான், எதிரிகளை ஏற்படுத்துவான், நோயை ஏற்படுத்துவான் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் ஓவர் கம் பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் நல்லா உழைங்க. உடல் ரீதியான உபாதைகள் வருது அப்படின்னா உடனே வைத்தியம் அப்படின்றது பண்ணுங்க. கடன் பெரிய லெவலில் வாங்காதீங்க, அதுவும் தனிநபர் கடன் வாங்காதீங்க. தனிநபர் கடன் வாங்கினீங்க அப்படின்னா அது வட்டி, வட்டிக்கு குட்டி, குட்டிக்கு குட்டி அப்படின்ற மாதிரி அதிகமாக ஆகிடும். கடனே வாங்காமல் இருங்க. அப்படி வாங்கணும் அப்படின்னாலும் பேங்க் லோன், ஓகேங்களா, லோனு இஎம்ஐ, அந்த லோனும் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து தொழில் பாவத்தை பார்க்குறான். தொழிலில் சில பல பிரச்சனைகள் அப்படின்றது வரதான் செய்யும். எந்த தொழிலுமே நான் ரொம்ப சுகமாக, ரொம்ப கம்ஃபர்ட்டாக, ரொம்ப கால் மேலே கால் போட்டு படுத்துட்டே சம்பாதிக்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி எந்த தொழிலும் இல்லை. இருந்தாலும் தொழிலில் சில பல பிரச்சனைகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. தொழிலில் பிரச்சனைகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா தொழில் செய்கிற இடத்துல பெரிய லெவலில் நான் யாரு கூடயும் ஒட்டியும் உறவாடியும் இருக்கக்கூடாது, முடிய முடிய பிடிச்சிட்டு சண்டையும் போட்டுக்கூடாது. ஹாய் பை ரிலேஷன்ஷிப்பில் மெயின்டைன் பண்ணுறீங்க. அதுக்கும் மேலே அர்த்தாஷ்டம சனியாக இருக்கான், தொழில் ஸ்தானத்தில் சனியனோட பார்வை இருக்குது அப்படின்னும் போது நான் வந்து யூஸ்வலாக என்னோட சொந்த தொழிலுங்க, நான் ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, ரொம்ப சிம்பிள். அப்போ எந்த விதமான காம்ப்ளிகேஷன்ஸும் வராது அப்படின்னு சொல்லிடலாம். புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அவரோட பலன்கள் அப்படின்றது அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு அடுத்த ஆயிரம் நாட்களுக்கு என்னென்ன வரப்போகுது சொல்லிட்டேன். இப்போ இந்த பலன் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார பலன்.
உலகத்தில் இருக்க அத்துணை dhanusu rasi அன்பர்களுக்குமான ஒரு பொதுவான பலன். அப்போ இந்த பொதுவான பலன்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் எந்த அளவுக்கு இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னா ஐம்பது சதவீதம் கோச்சார பலன் இம்பேக்ட் இருக்கும். பாக்கி ஐம்பது சதவீதங்க பாக்கி ஐம்பது சதவீதம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும். ஒன்றும் இல்லை, ரொம்ப எளிமையான விஷயம் இருக்குது. நேராக உங்கள் சுய ஜாதகத்தை எடுங்க, பிரிங்க. அதில் ராசி கட்டம், நவாம்ச கட்டம்னு ரெண்டு கட்டம் இருக்கும். அதில் ராசின்னு போட்டிருக்கும், அந்த கட்டத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து பாருங்கள், லக்னம் அப்படின்னு பன்னெண்டு கட்டம் இருக்கும். அதில் ஒரு கட்டத்தில் லான்னு போட்டிருப்பா, இல்லைன்னா ரெண்டு கோடு போட்டிருப்பா. அதுதான் ஒன்றாம் பாவம். அங்கே ஒன்று அப்படின்னு பென்சிலில் போட்டுக்கோங்க. அடுத்து ரெண்டு மூணு நாலு அஞ்சு பன்னெண்டு வரைக்கும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு சனி எங்கே இருக்கா? இப்போ சனி dhanusu அர்த்தாஷ்டம சனியாக இருக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருக்கா, எந்தெந்த பாவத்தில் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். உதாரணத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் சனி இருக்கா அப்படின்னா இப்போ நான் சொன்ன பலன்கள் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நடக்கும். எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அதுக்கும் மேலே சனினோட தசையும் நடக்குது. இந்த எல்லா விஷயத்துலையும் கண்ணில் விளக்கெண்ணையை விட்டுட்டு ஜாக்கிரதையாக இருக்கணும். சாலிடாக செஞ்சுடுவோம். இந்த பிரச்சனை பிரச்சனைகளை சாலிடாக கொடுத்துருவோம். புரியுதுங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இந்த பாவத்துலலாம் இல்லைங்க. ஆனால் இந்த பாவத்தில் தான் இருக்காங்க. அடுத்து குரு எங்கே இருக்காருன்னு பாருங்க. குரு வந்து குரு இருக்க இடத்த ஒன்றுன்னு கணக்கு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அவர் உட்கார்ந்து அவரோட பார்வை வந்து பாருங்க, அஞ்சு ஏழு ஒம்பது பார்வை. இப்போ சனி இருக்க இடத்துல இவரோட பார்வை அஞ்சாம் பார்வையாக இருக்கா? இந்த பிரச்சனைகள் நூறு சதவீதம் அப்படின்றது நடக்காது, வெறும் இருபது சதவீதம் தான் நடக்கும். சனி இவரோட ஏழாம் பார்வையில் சனி இருக்காரா? இருபது சதவீதம். ஒன்பதாம் பார்வையில் குரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சாம் பார்வையில் சனி இருக்கார், அப்போ நடக்காது. ஏழாம் பாவத்தில், அதாவது ஏழாம் பார்வையில் சனி இருக்கார், அப்போ இருபது பர்சன்ட் தான். ஒன்பதாம் பார்வையில் சனி இருக்கார், இருபது பர்சன்ட் தான். அப்போ குரு பார்வை அப்படின்றது அவரோட கெடு பலன்களை குறைச்சிடும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ அடுத்து சனி வேற என்ன இடத்துல இருக்கார்? அதாவது ஒன்பதாம் பாவத்தில் பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்கார். பதினோராம் பாவம் லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ என்ன நடக்கும்? இந்த அர்த்தாஷ்டம சனிக்கு நான் சொன்ன கெடுபலன்கள் அப்படின்றது சாலிடாக நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நடக்காது. சனி தசையில தான் இருக்கீங்க, அதுக்கும் மேலே. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா இருபது பர்சன்ட் கெடுபலன்கள் தான் நடக்கும், மீதி எண்பது சதவீதம் நற்பலன்கள் நடந்துரும். அதுக்கும் மேலே குருனோட பார்வையும் அவருக்கு இருக்குது, பத்து பர்சன்ட் கெடுபலன்கள் தான் நடக்கும், மீதி தொண்ணூறு பர்சன்ட் நற்பலன்கள் அப்படின்றது நடந்துரும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் நல்லது செய்யக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்காங்க, எந்த கிரகம் கெடுதல் செய்யக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்காங்க, அந்த கிரகம் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்காங்க அப்படின்னாலும் கெட்டே போயிருக்காங்க அப்படின்னாலும் பலன்கள் மாறுபடும் அப்படின்றது புரிஞ்சிருக்கும். சரி, இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சிடுச்சுமா, நாங்கள் கம்பேரும் பண்ணி பார்த்துட்டோம், எங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது, எந்த அளவுக்கு கெட்டது நடக்க போகுது அனலைஸ் பண்ணிட்டோம். இப்போ பரிகாரம் என்னங்க? நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி, ஜாதகத்தில் சனி கெட்டு போயிருந்தாலும் சரி நல்லா இருந்தாலும் சரி, இந்த பரிகாரம் பண்ணுறது மூலிமா கெட்டே போயிருந்தாலும் நல்லதே நடக்கும். அப்படி என்ன பரிகாரம் அப்படின்னு ஹனுமன் சாலிசா பாராயணம். பொதுவாகவே சனி நல்லா இல்லை அப்படின்னா ஹனுமன் காலை பிடிச்சிக்கணும், ஈசன் காலை பிடிச்சிக்கணும். ஹனுமன் காலை பிடிக்கிறதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணுறது. பத்து நிமிஷம் தான் ஆகும் ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணுறதுக்கு. ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா சனி இப்போ சனி நல்லா இல்லை, அர்த்தாஷ்டம சனியாக இருக்கான். சுய ஜாதகத்தில் சனி வந்து எட்டில் இருக்கான், குரு பார்வையும் இல்லை, அதுக்கு மேலே வீடு கொடுத்தவனும் கெட்டு போயிருக்கான். அப்படி இருந்தாலும் ஹனுமன் சாலிசா பாராயணம் வாழ்க்கையில் பிரச்சனைகளை இல்லாமல் போக்கும் அப்படின்றது அனுபவத்தில் நான் கண்ட உண்மைங்க. நீங்களும் வந்து படிங்க, கண்டிப்பாக நிறைய அனுபவங்கள் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள்.